வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் பிரம்மோற்சவ விழா 8ஆம் நாள் விழாவானது நம்முடைய விஸ்வகர்மா சமுதாயத்தினரின் மண்டகப்படியாக தொடர்ந்து ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த வருடம் 28/8/2025 அன்று முதல் நடைபெற்று வரும் உற்சவ விழாவில் 65ஆம் வருட பிரம்மோற்சவ விழாவில் நம்முடைய விஸ்வகர்மா சமுதாயத்தினர் சார்பில் 8ஆம் நாள் திருவிழாவானது கடந்த ஆவணி மாதம் 20ஆம் தேதி 5/9/2025 வெள்ளிக்கிழமை அன்று நம்முடைய விஸ்வகர்மா சமுதாயத்தினரால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் காலை 11 மணிக்கு மூலவருக்கு நம்முடைய விஸ்வகர்மா சமுதாயத்தின் சார்பில் சிறப்பு அபிஷேக ஆராதனையானது செய்யப்பட்டு இரவு 7 மணி அளவில் ஸ்ரீ விநாயகர் பெருமானை அலங்கரிக்கப்பட்ட குதிரை வாகனத்தில் வீதி உலா கொண்டு சென்று வெகு விமர்சையாக நம்முடைய சமுதாய பெரியவர்கள் மற்றும் குடும்பத்தோடு அனைவரும் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானின் அருளுக்கு பாத்தியமானார்கள். இந்த விழாவானது தொடர்ந்து வருடந்தோறும் பிரம்மோற்சவ விழாவில் நம்முடைய சமுதாயத்தினர்கள் 8ஆம் நாள் உற்சவ விழாவானது நம்முடைய சமுதாயத்தினரால் மண்டபடியாக கொண்டாடப்படுகிறது. இதுபோன்று இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்தவர்கள் நம்முடைய ஸ்ரீ மணக்குள விநாயகர் ஆலய 8ஆம் நாள் உற்சவ விஸ்வகர்மா சமுதாய விழா குழுவினர்கள் புதுவையை சேர்ந்த நம்முடைய சொந்தங்கள் ஏற்பாடு செய்தனர். இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து 9965450646 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். மேலும் நம்முடைய சமுதாய நிகழ்வுகளை தொடர்ந்து காண நமது Viswakarma Inam யூடியூப் சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் உங்களோடு த மாரிமுத்து ஆச்சாரியார், Viswakarma Inam யூடியூப் சேனல், திண்டுக்கல் மாவட்டம். நன்றி உறவுகளை, அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம்.
அண்ணா இப்படி திரும்பி அண்ணா, அப்படியே திரும்பிங்க. அப்படியே ரைட்டாக உண்மையிலே காட்டணும்.
நன்றி சார். அடுத்த நிகழ்ச்சி பரதநாட்டியம்.